மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, very good evening everyone. காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் ரொம்பவே டென்ஷனாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ரிலாக்ஸிங்காக ரிஃப்ரெஷிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயுமே இருக்கும். எஸ், அதுக்கான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். உடம்புக்கும் சரி மனசுக்கும் சரி ஒரு சேர நன்மை தரக்கூடிய ஒரே விஷயம் அப்படின்னா அது யோகாவால மட்டும்தான் முடியும். ஸோ அந்த யோகால என்னென்ன ஆசனங்கள் இருக்கு, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமும் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவங்க என்ன ஆசனம் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடிய ஆசனா வந்து திரியங்க தாடாசனா. திரியங்கன்னா சாய்வான, அதாவது சைட் பெண்ட் வந்து பண்ண போகிறோம். தாடாசனா வந்து பர்வதாசனா மாதிரி மவுண்டன் அப்படின்னு சொல்கிறோம்னா அது மாதிரி தான் திரியங்க தாடாசனா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதோட பயிற்சி ஆசனங்கள் வந்து பார்த்துடலாம். பயிற்சி ஒன்று, இந்த மாதிரி சுக்காசனா உட்காந்துக்கோங்க. சுக்காசனா சப்பளங்கால் அப்படி போட்டு உட்காந்துக்கோங்க. முதுகு தண்டை கொஞ்சம் நேராக வச்சுக்கோங்க. இப்போ வலது கையை கொஞ்சம் இப்படி தள்ளி நம்ம வைக்க போகிறோம். வைக்கும் போது இந்த தோள் பட்டை இந்த மாதிரி வரக்கூடாது, நல்லா இப்படி தள்ளி இப்படி விரிச்சு வைக்கணும். இப்போ இடது கையை வந்து அப்படியே காதோட ஒட்டி இப்படி கொண்டு வரணும். வந்துட்டு அப்படியே வந்து இப்படி பெண்ட் பண்ணணும். நல்லா வந்து சாய்க்கணும். பெண்ட் பண்ணும் போது எல்போ வந்து மடியக்கூடாது. அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் கையை வந்து கொஞ்சம் பார்த்து அப்படி வச்சுக்கோங்க. வந்துட்டு இப்படி நல்லா இப்படி பெண்ட் பண்ணணும். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். நம்ம இப்படி சாயும் போதே உங்களுக்கு தெரியும் இந்த இடத்துல வந்து நல்லா ஒரு இழுவுத்தன்மை நல்லாவே வந்து உங்களுக்கு ஏற்படும். அதுக்காக நம்ம இதை பண்றோம். இப்போ இடது கையை நல்லா இப்படி தள்ளி இப்படி வச்சிருங்க. தோள்பட்டை நல்லா இப்படி இந்த பக்கம் விரிஞ்ச மாதிரி வரணும். உங்க மார்பு பகுதி நல்லா விரியணும். இப்போ வலது கையை காதை ஒட்டி இப்படி வச்சுட்டு அப்படியே வந்து இப்படி சாயப்போடும். இதுல இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து எழுந்து நின்றுக்கலாம்.
பயிற்சி ஆசனம் இரண்டு. கால்கள் ரெண்டும் நல்லா சேர்த்து அப்படியே ஒட்டி வச்சுக்கோங்க. கால் பகுதி வந்து நல்லா நேராக இருக்கணும். இப்போ உட்காந்துட்டு பண்ணதை அப்படியே வந்து நம்ம நின்றுட்டு பண்ண போகிறோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இப்போது வலது கையை வந்து அப்படியே வச்சுக்கோங்க. இடது கையை நீட்டி காதை ஒட்டிட்டு அப்படியே வந்து இப்படி பெண்ட் பண்ண போகிறோம். பெண்ட் பண்ணும் போது இந்த வலது கை அப்படியே நல்லா அப்படி கீழே இறங்கும். பண்ணும் போது என்ன பண்ணணும்னா உங்களோட மார்பு பகுதி இப்படி முன்னாடி கொண்டு வந்து பெண்ட் பண்ணக்கூடாது. நல்லா இப்படி வச்சுட்டு எப்படி நிலையில இருக்கோ நேராக அதே நிலையில வந்து அப்படியே வந்து சைடில் வந்து இப்படி பெண்ட் பண்ணணும். உங்களால் எவ்வளோ பெண்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பெண்ட் பண்ணிக்கோங்க. One two three four five six seven eight nine ten. தலை எடுத்துக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வலது பக்கம் செஞ்சிடலாம். வலது கை நீட்டிட்டு திருப்பிக்கோங்க. காதை ஒட்டிட்டு அப்படியே வந்து இடது பக்கமாக அப்படி பெண்ட் பண்ணும். One two three four five six seven eight nine ten. தலை எடுத்துக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். செய்யும் போது ஒன்று கவனிச்சுக்கோங்க, முட்டி வந்து மடங்கக்கூடாது. நான் கால் பகுதி ஃபுல்லாக எல்லாமே வந்து நேராக தான் இருக்கணும். உங்களோட இந்த அப்பர் பாடி இல்லைன்னா டார்சோன்னு சொல்லுவாங்க, அது மட்டும் நல்லா சைடில் வந்து பெண்ட் பண்ணணும். இப்போது நம்ம ஆசனாக்கு போயிடலாம். திரியங்க தாடாசனா. இதுக்கு வந்து கைகள் வந்து முன்னாடி நீட்டிக்கோங்க, இப்படி கோத்துக்கோங்க, அப்படியே வந்து இப்படி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு மேல் நோக்கி அப்படியே தூக்கிடுங்க. இப்போ எப்படி பயிற்சி ஆசனால பண்ணமோ அதே மாதிரி வந்து நம்ம வலது பக்கமாக அப்படியே பெண்ட் பண்ண போகிறோம். பெண்ட் பண்ணும் போது உங்களோட கைகள் வந்து மடங்கக்கூடாது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்படியே இப்படி பெண்ட் பண்ண போகிறோம். கை கோத்த மாதிரியே அப்படியே பெண்ட் பண்ண போகிறோம். நல்லா அப்படி விரிக்கணும். இதில் இருக்கலாம். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். நடுநிலைக்கு வந்துருங்க. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போ அப்படியே வந்து இடது பக்கம் பண்ணிக்கலாம். கையை வந்து காதை ஒட்டி அப்படியே வச்சுக்கோங்க. கைகள் நேராக இருக்கணும், கால்கள் நேராக இருக்கணும். One two three four five six seven eight nine ten. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். கைகளும் தளர்த்திக்கலாம். இது திரியங்க தாடாசனா. இப்போ கைகள் நீட்டியே வச்சிருக்கிறதுனால வந்து கைகள் ஏதாவது வலிச்சிச்சுன்னா தோள்பட்டை வந்து நல்லா அப்படி வந்து ரொட்டேஷன் பண்ணிடலாம். அதே மாதிரி வலது பக்கம் இடது பக்கம் அதே ஆப்போசிட் சைடில் அப்படியே பண்ணிடலாம். அப்படி இல்லை எனக்கு இந்த இடத்துல வலிக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இப்படி எல்போவை வந்து நீட்டி நீட்டி மடக்கிடலாம். உடனே உடனே வந்து இதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா கைகள்லாம் வலிக்காது.
திரியங்க தாடாசனா பயிற்சி ஆசனங்கள்லாம் வந்து பார்த்தோம். ஒன்று இரண்டு எல்லாம் பார்த்தோம். அதில் உட்காந்துட்டு சைட் ஸ்ட்ரெச் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி நின்றுட்டு அதே மாதிரி சைட் ஸ்ட்ரெச் தான் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரி போஸை வந்து நம்ம வந்து இன்டர்லாக் பண்ணிட்டு காய் உடம்பை வந்து மேல் பகுதியை மட்டும் நம்ம வந்து சாய்வான நிலையில் பண்ணோம். வலது பக்கமும் இடது பக்கமும் பண்ணிகிட்டே இருந்தோம். இதை வந்து நிறைய டைம் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, இப்போ சின்ன பசங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தாடாசனம் பண்ணும் போது வந்து அவங்கள ஹைட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும். எனக்கு வந்து ஹைட் ரொம்ப கம்மியாக இருக்குது, வளர்ச்சி கம்மியாக இருக்குது, அந்த வயசுக்குள்ளே வளர்ச்சி இல்லைங்கிற மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த தாடாசனம்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வளர்ச்சி அடையலாம். கைகளை கோர்த்துக்கிட்டு அப்படியே வந்து உங்களுக்கு குதிக்காலை மட்டும் தூக்கிட்டே அப்படியே இருக்கலாம். அதில் அப்படியே ஹோல்ட் பண்ணலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த திரியங்க தாடாசனம் இதையும் வந்து பண்ணலாம். பண்ணும் போது வந்து உங்களுக்கு உடம்பு வந்து நல்லாவே வளர்ச்சி கிடைக்கும். இப்போ அப்படியே சைட் பெண்ட் பண்ணுறதுனால என்ன ஆகுனா உங்களுக்கு இந்த இடத்துல சைடில் வந்து நல்லாவே ஸ்ட்ரெச் கிடைக்கும். ஸ்ட்ரெச் கிடைக்கும் போது இங்கே இருக்கிற இந்த இடுப்பு பகுதியில் இருக்கின்ற இருக்கின்ற எக்ஸ்ட்ரா இந்த சதைகள்லாம் வந்து நல்லாவே இதாகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு செஸ்ட்டும் நல்லா ஓப்பன் ஆகும். கைகள் வந்து நல்லா நீண்டுட்டே இருக்கிறதுனால கைகளுக்கும் கால்களுக்கும் வந்து நல்லா வந்து ரத்த ஓட்டம் போகும். இதில் வந்து முட்டி மடங்காமல் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு காலுக்கு நல்லா வந்து பிளட் சர்க்குலேஷன் வந்து உங்களுக்கு போகும். வயிற்றுக்கு வந்து உங்களுக்கு வந்துமே ரொம்பவே நல்லது. இந்த ஆசனாவை முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இந்த உலகத்துல நம்மளால முடியாது அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு விஷயமும் கிடையாதுங்க. ரெகுலர் பிராக்டிஸ் இருந்தா போதும், நம்பிக்கை இருந்தா போதும், எல்லாமே நம்மளால முடியும். ஸோ இங்கிலீஷ் பேச முடியாது அப்படின்னு நினைக்கிற உங்களுக்காக எவ்வளோ ஈஸியா அவர் இங்கிலீஷ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிறத பாருங்க.
இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் டே டு டே லைஃப்பில், எவ்ரிடே லைஃப்பில் நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆங்கில சொற்கள், ஆங்கில வார்த்தைகள், ஆங்கில வாக்கியங்கள் இவற்றை எப்படி நாம் ஆங்கிலத்திலே பேசுவதற்காக பயன்படுத்துவது என்பதை பார்த்து கொண்டு வருகிறோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படிங்கிற ப்ராட் டாப்பிக்கில் நம்ம பார்த்துட்டு வரோம்.
ஒரு டீச்சர் இருக்காங்க, அவங்க வந்து ரொம்ப நல்ல டீச்சரு, அவங்க இப்போ வந்து நடத்துறது இல்லை, அவங்க பாடம் நடத்துறது இல்லை அப்படிங்கிறத எப்படி சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் we are using present continuous tense. அவர்கள் அவர்கள் அப்படிங்கிற மரியாதையாக அவங்கள சொல்கிறோம் இல்லையா? அவர்கள் இப்போது பாடம் நடத்துவதில்லை. நடத்துவதில்லை அப்படிங்கிறத நீங்கள் நெகட்டிவாக சொல்கிறீங்க இல்லையா? அப்போ not add பண்ணிக்கணும். She is not, she is not நடத்துவதில்லை. Teach, teaching. She is not teaching. இப்போது at present. She is not teaching at present. So இந்த at present அப்படிங்கிற இந்த எக்ஸ்பிரஷனை தான் நம்ம இப்பொழுது நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை குறிப்பிடுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா at the moment, at present, right now, இந்த மாதிரியான எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் நம்ம தொடர்ந்து பயன்படுத்துகிறோம் இல்லையா? So she is not teaching at present. இப்பொழுது அவர்கள் பாடம் நடத்துவதில்லை. இப்பெல்லாம் இப்பெல்லாம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? இப்பெல்லாம் உன்னை பார்க்கவே முடியறது இல்லையே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதுக்கு என்ன எக்ஸ்பிரஷனை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா at present. She is not teaching at present. இப்பொழுது அவர்கள் பாடம் நடத்துவதில்லை. கண்டினியூஸ் டென்ஸாக இருந்தால் கூட நம்ம ரொட்டீனாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சியை சொல்கிறதுக்கு கூட ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸை பயன்படுத்துகிறோம். One more expression which is used for indicating present continuous tense என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா this morning. This morning, இன்று காலை இல்லையா? இன்று காலை.
இன்னைக்கு காலையில் நான் இதெல்லாம் செஞ்சேன், இன்னைக்கு காலையில் நான் இதெல்லாம் செய்யலை, இன்னைக்கு காலையில் நான் இதெல்லாம் செஞ்சேன், இன்னைக்கு காலையில் நான் இது இதெல்லாம் செய்யலை. இதை சொல்கிறதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் பயன்படுத்தும். This morning, இன்று காலை. காலையில் நார்மலாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் கார்டனில் கூட சில பேர் வேலை செய்வாங்க. கார்டன் தோட்டத்தில் போய் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறது, பூக்களுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சறது, செடிகளுக்கெல்லாம் தண்ணி பாய்ச்சறது, கார்டனிங் ஒர்க் பண்ணுறது, இதெல்லாம் வந்து நம்ம ரெகுலராக காலையிலே செய்யக்கூடிய வேலைகள். ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையில் அவர் கார்டனிங் ஒர்க்கே செய்யலை. டெய்லி அவர் காலையில் கார்டனுக்கு வந்துடுவார், ஆனால் இன்னைக்கு அவர் வரல. அதை எப்படி இங்கிலீஷில் சொல்லுவீங்க? இன்று காலை அவர் தோட்ட வேலை செய்யவில்லை. அவர் இல்லையா, அவருக்கு என்ன? He, he is செய்யவில்லை. நெகட்டிவா சொல்ல போறீங்க. நெகட்டிவா சொன்னீங்க அப்படின்னா அதுக்கு you are using not. He is not செய்யவில்லை, doing. He is not doing தோட்ட வேலை. தோட்ட வேலை என்ன? தோட்டம்னா என்ன? Garden. Okay, he is not doing garden வேலை, ஒர்க். இன்று காலை. இன்று காலைக்கு என்ன? This morning. இன்று காலைக்கு என்ன? This morning. This morning, இன்று காலை. This morning, இன்று காலை அவர் தோட்ட வேலை செய்யவில்லை. He is not doing garden work this morning. Sir, இன்று காலை அப்படின்னா டுடே மார்னிங் அப்படின்னு தானே சார் சொல்லணும். இன்று காலை, இன்றுனா டுடே, காலைனா மார்னிங். டுடே மார்னிங் தானே சார் நீங்க சொல்லணும். ஏன் சார் this morning அப்படின்னு சொல்றீங்க?
Today morning, today தானே வரணும், ஏன் this morning சொல்றீங்க? நீங்களே யோசிச்சு வைக்கிறீங்களா? ஏன் நம்ம டுடே மார்னிங்னு சொல்றது இல்லை? யோசிச்சு வைங்க. நம்ம நெக்ஸ்ட் செஷன்ல பார்ப்போம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நாலேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தாங்க எவ்வளோ கிடைச்சாலும் திகட்டாது. ஸோ அந்த விஷயத்தை தான் வந்து இவங்க இந்த செக்மெண்ட்ல பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இன்ஃபர்மேஷன் இன்னைக்கு வந்து உங்களுக்காக கொடுக்க போறாங்க அப்படிங்கறத பாருங்க.
Vasanth T V ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம டிராவலை பத்தின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். டிராவல் அப்படின்னு சொல்லும்போது ஏதோ ஒரு மோட் ஆஃப் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அதுலேயும் அவுட் ஆஃப் கண்ட்ரீஸ் போனோம்னா ஒன்லி சோர்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு ஃப்ளைட் தான். ஏன்னா அதில் மட்டும் தான் நம்மளால டைமாக கன்சியூம் பண்ண முடியும். ஷிப்பில் போனாலுமே கொஞ்சம் லேட்டாக தான் செய்யும். ஸோ அந்த ஃப்ளைட்டில் பார்த்தோம் அப்படின்னா வேர்ல்டுலேயே ரொம்ப லாங் லாஸ்டிங்காக போகக்கூடிய ஒரு ஃப்ளைட் எது அப்படின்னு பார்த்தோம்னா, அதிக நேரம் டிராவல் பண்ணக்கூடிய ஃப்ளைட் எது அப்படின்னு பார்த்தோம்னா nineteen forty three to nineteen forty ஃபைவ்ல ரன் ஆகிட்டு இருந்த ஒரு ஃப்ளைட் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஃப்ளைட்டு எங்கிருந்து எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காலேருந்து ஆஸ்திரேலியா வரைக்கும் பறந்துச்சு. முப்பது மணி நேரம் இது தொடர்ச்சியா பறக்குமா. ஸோ அப்படி பார்க்கும்போது நீங்க ரெண்டு சன்ரைஸை ஒரே டைம்ல பார்க்க முடியும். இப்போ இருக்கக்கூடிய மாடர்ன் வேர்ல்டுல எது ரொம்ப லாங்கஸ்ட் அண்ட் கமர்ஷியல் ஃபிளைட் அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கப்பூர்ல இருந்து நியூயார்க்குக்கு பறக்கக்கூடிய ஃபிளைட்டு தான். இதோடைய டியூரேஷன் பார்த்தீங்கன்னா பதினேழு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் பறக்குமா. ஸோ அப்படி பார்க்கும்போது இதுதான் இப்போ இருக்கக்கூடிய லாங்கஸ்ட் கமர்ஷியல் ஃபிளைட். சரி, ஸ்மாலஸ்ட் கமர்ஷியல் ஃபிளைட் எதுப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது ஸ்காட்லாண்ட்ல இருக்கக்கூடியதான் சொல்றாங்க. வெறும் ஒன்றரை நிமிஷத்துல டெஸ்டினேஷனுக்கு போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு ஃபிளைட்டு. இதோடைய டேக் ஆஃபே பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது செகண்ட் தான். ஒன்பது நிமிஷம் அப்படின்னும் போது ரொம்ப நெய்பரிங்கான ஐலாண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ஸ்காட்லாண்டில் இருக்கக்கூடிய ஆர்கனி ஐலாண்ட், இந்த ஐலாண்டில் இருக்கக்கூடிய வெஸ்ட்ரே மற்றும் பாப்பா வெஸ்ட்ரே, இந்த ரெண்டு இடத்துக்கு போறதுக்காக தான் இந்த ஃபிளைட்டை யூஸ் பண்ணுவாங்களாம். ஒன்றரை நிமிஷத்துல நீங்க அங்க போய் இறங்கிட முடியும். ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஐம்பது செகண்ட்ல ஏறி இறங்கிடுமா. ஸோ இதுதான் ரொம்ப ஷார்டஸ்ட் டைம்ல இருக்கக்கூடிய ஒரு ஃபிளைட்டா பார்க்கப்படுது. ஜப்பான் மட்டுமே தான் இருக்கிறதுலே ரொம்ப பஞ்சுவாலிட்டியான கண்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அண்ட் அந்த ஜப்பான்லயே ட்ரெயின் பாத்தீங்கன்னா பயங்கர பஞ்சுவலா நடத்துவாங்க. இப்போ பத்து மணிக்கு அங்கே ரீச் ஆகணும்னா ஷார்ப்பாக பத்து மணிக்கு அங்கே ரீச் ஆயிடணும். இன்கேஸ் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆச்சு அப்படின்னா கூட அதுக்கு என்ன ரீசன் அப்படின்றத ஃபுல் ஸ்கெடியூலாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் நாங்கள் டாக்குமெண்ட்டாகவும் ப்ரொவைட் பண்ணுவாங்களாம். இதனால தான் லேட் ஆச்சு, இந்த காரணம் அப்படின்னு சொல்லி ரீசன் மட்டும் இல்லாமல் அப்பாலஜிஸும் கேட்குற அளவுக்கு அவ்வளோ பஞ்சுவலாக இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஜெர்மனி அண்ட் பாரிஸ்ல இது இருக்கு. பட் அது இன்னும் ஒரு படி மேலே எல்லாருக்குமே ஒரு சர்டிஃபிகேட்டை ப்ரொவைட் பண்ணுவாங்களாம் ட்ரெயின் லேட் ஆச்சு அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அவங்க ஆஃபீஸ்க்கு போகிற வேலைகள்லாம் இருக்கும், ஆஃபீஸில் போய் லேட்டு அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது இல்லையா? அதனால ட்ரெயின் லேட் ஆச்சு அப்படின்றதுக்காக ஒரு சர்டிஃபிகேட்டை ப்ரொவைட் பண்ணுவாங்களா. அதை நீங்க எங்க ஒர்க் பண்றீங்களோ அந்த ஆஃபீஸ்ல காமிச்சீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா கன்செஷன் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. வெளிநாட்டு ட்ரெயினை பத்திலாம் பேசுறீங்களே, ஏன் நம்ம ஊர்லலாம் ட்ரெயின் இல்லையா, நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ட்ரெயினை பத்தி ஏதாவது பேசுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ட்ரெயின்ல இருபத்தி மூணு பில்லியன் ஆஃப் பீப்புள்ஸ் டிராவல் பண்றதா சொல்லியிருக்காங்க.
அண்ட் நம்ம ட்ரெயின் ட்ராக் ஒரு நாளைக்கு ஓடுது இல்லையா, ஸோ அவ்வளோ ட்ரெயின்ஸ் எல்லாம் ஓடுது, அது எல்லாத்தையும் வச்சோம் அப்படின்னா இந்த உலகத்தையே ஒன்றரை நாள்ல சுத்தி வரலாம்ப்பா அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஸோ ஒன்றரை முறை இந்த உலகத்தை சுற்றக்கூடிய அளவுக்கு நம்ம ட்ரெயின் டிராவல் ஆனது அவ்வளோ பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு. வேர்ல்டுல எவ்வளோ இடங்கள் இருக்கு, எவ்வளோ கண்ட்ரிஸ் இருக்கு, ஆனா எத்தியோப்பியா மட்டும் கொஞ்சம் தனித்து இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். என்ன காரணம்னா இந்த உலகமே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல இருக்கும்போது எத்தியோப்பியா மட்டும் டூ தௌசண்ட் தேர்ட்டீன்ல இருக்கும். ஸோ என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஓன் கேலண்டரை மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதனால தான் அவங்களுக்குன்னு வேரியேஷனும் கிடைக்குது. எத்தியோப்பியா பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான கண்ட்ரி, அவுட் சைட் வேர்ல்டோட அதிகமாக கனெக்ஷன் இருக்காது, இன்டர்நெட்டோ ஒய்ஃபையோ பெருசாக இருக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எத்தியோப்பியாக்குன்னு தனி கிரைட்டீரியாவே இருக்கு. இப்போ நமக்கெல்லாம் நியூ இயர் இப்போ ஜனவரி அப்படின்னு ஒன்னாம் தேதின்னு சொன்னோம்னா, இல்லை டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதி நைட்டை செலிப்ரேட் பண்றோம்னா, அதே அங்க பார்க்கும்போது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி இல்லைன்னா ஆகஸ்ட் முப்பதாம் தேதி தான் அவங்களுக்கு நியூ இயர். ஸோ இப்படிதான் அவங்க அவங்களுடைய கேலண்டரையும் வச்சுட்டு இருக்காங்க. உலகத்துல இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய பேர் இருக்கிற கண்ட்ரி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது யூகே தான். யூகேன்றது சின்னதா இருக்கும், பட் அதோட அப்ரிவேஷன் ரொம்ப பெருசு. United Kingdom of Great Britain and Northern Ireland அப்படின்றது தான். ஸோ இவ்வளோ பெரிய பேர் இருக்கக்கூடிய கண்ட்ரி அப்படின்னு சொன்னா அது யூகே மட்டும்தான். ஃபிளைட் ஓட்டக்கூடிய பைலட்டும் கோ பைலட்டும் ஒரே சாப்பாடை சாப்பிட மாட்டாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு சாப்பிட்டு ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆனா கூட இன்னொருத்தங்க ஃபிளைட்டை ஜாக்கிரதையா ஓட்டிட்டு போலாம்ல, அதனால ரெண்டு பேருக்கும் வெவ்வேறு குக் சமைச்ச வெவ்வேறு ஃபுட்டு தான் போகுமா. இதை சாப்பிட்டு ஜம்முன்னு ஓட்டிட்டு போலான்றது நம்மளுடைய சேஃப்டிக்காக தான். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி ஒரு சூப்பரான நிகழ்ச்சியில உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval. ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் மறைஞ்சிருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி என்ன, பின்னணி என்ன, தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நாள் பத்தின ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஜனவரி பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஜனவரி பதினெட்டுல என்ன அப்படின்னா, வெற்றிகளை அடைந்தவர்களுடைய வாழ்க்கையை விட வெற்றிகளை கையாள தெரியாதவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நாம் அதிகம் கற்றுக்கொள்ள முடியும் என்பதற்கு ஒரு உதாரணமாக விளங்கியவர்தான் வினோத் காம்ப்ளி அவர்கள். இந்தியாவினுடைய மிகச்சிறந்த ஒரு கிரிக்கெட் வீரராக திகழ்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி பதினெட்டாம் நாள் இவருடைய பிறந்த தினம் கொண்டாடப்படுகிறது. அதாவது வினோத் காம்ப்ளி அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு உலகக்கோப்பை போட்டியில் இன் அந்த வான்கான மைதானத்திலிருந்து அழுதுகிட்டே வந்து வெளியே போவார். அப்படி ஒரு சூழலில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைய இளைஞர்களுக்கு தெரியுதோ இல்லையோ, நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து வினோத் காம்ப்ளியை வந்து நல்லா தெரியும். வினோத் காம்ப்ளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் எப்படி அறியப்படுகிறார் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஸ்கூல் கிரிக்கெட்டில், மும்பை ஸ்கூல் கிரிக்கெட்டில் சச்சின் டெண்டுல்கர் அவரோடு இணைந்து ஒரு பார்ட்னர்ஷிப் முறையில் ஆறுநூற்றி அறுபத்தி நான்கு ரன்கள் அடிக்கிறாருங்க. அதன் மூலம் வந்து அவர் நன்றாக அறியப்படுகிறார். இவர் வந்து இப்போ நம்ம இந்திய கிரிக்கெட்டில் என்ன ஒரு இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா வந்து விளையாண்டுக்கிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் அவங்க அதிகமாக பயன்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி வந்து விளையாடாமல் இருப்பாங்க, ஆனால் அவங்கள கன்சிஸ்டண்ட்டாக வச்சுருப்பாங்க. சில சமயம் ட்ராப் பண்ணுவாங்க, டக்குன்னு ஒரு கம்பேக் கொடுக்க சொல்லி சொல்லுவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அப்போ இந்திய கிரிக்கெட் இருந்ததுங்க. அது மாதிரி வந்து ஒரு கம்பேக் வீரராக நிறைய டைம் வந்தவர் தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி அவர்கள். ஒன்பது ஆண்டு காலம்தான் அவர் கிரிக்கெட்டில் இருந்தார். ஆனால் ஒன்பது முறை வந்து வந்துட்டு வந்துட்டு போனாருங்க. அப்படிப்பட்டவர் தான் வினோத் காம்ப்ளி அவர்கள். இந்த கம்பேக் கொடுக்கும்போது என்ன ஒரு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். நாம் இந்த டைம் விளையாடலை அப்படின்னா அடுத்த டைம் நம்மளை எடுக்க மாட்டாங்க அப்படிங்கப்பட்ட ஒரு சூழல் நிலவுங்க. அது மாதிரி பல ப்ரெஷரை வந்து கையாண்டவர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி அவர்கள் தான். ஆனால் நல்ல உச்சத்தை குறுகிய காலத்திலேயே வந்து உச்சத்தை தொட்டாருங்க. அந்த உச்சத்தை தொடும்போது ஒரு வெற்றியாளனுக்கு ஒரு தனிமையும் ஒரு வெறுமையும் ஏற்படுங்க. அந்த தனிமையும் வெறுமையும் எவன் ஒருவன் சரியாக கையாளுகிறானோ அவன்தான் வாழ்க்கையில் வந்து வெற்றி பயணத்தை நோக்கி நடைபெற முடியுங்க. ஆனால் வினோத் காம்ப்ளி அவர்களுக்கு ஒரு நட்போ உறவோ காதலோ அந்த சமயத்தில் அவருக்கு இல்லாத சூழ்நிலையால் அவரால் வெற்றியை தொடர்ந்து பயணிக்க முடியவில்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு இவர் ஷார்ஜா அந்த கிரிக்கெட்டில் தான் இவர் முதல்ல அறிமுகமாகிறார். அப்போ வந்து ஒன்று ரெண்டு போட்டிகளில் தான் இவருக்கு பேட்டிங் கிடைக்குது. இருந்தாலும் உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு உலகக்கோப்பையில் வந்து இவர் அணியில் இடம் பெறாருங்க. ஆனால் தொண்ணூற்றி ரெண்டு அந்த உலகக்கோப்பை அணியில் அவர் இடம் பெற்றாலுமே அந்த இந்தியா வீரர்கள் அனைவருமே வந்து நல்லா ஜொலிக்கவும் இல்லை, காம்ப்ளியும் வந்து நல்லா விளையாடவும் இல்லைங்க. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அவருக்கு கிரிக்கெட் கேரியர் வந்து ஒரு உச்சத்தில் இருந்ததுங்க. உடனே அந்த இங்கிலாந்து மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அந்த ஜனவரி மாதம் நடந்த இங்கிலாந்து மேட்ச்லேயே சதம் அடித்தார். அடுத்த உடனே டெஸ்ட் மேட்ச்சில் வந்து டபுள் செஞ்சுரி அடித்தார். அதாவது டெஸ்ட் கிரிக்கெட்லேயே வந்து நல்ல ஆவரேஜ் ஐம்பதுக்கு மேலே ஆவரேஜ் வச்சிருக்க கிரிக்கெட் வீரர் அப்படின்னு சொல்லும்போது அது வினோத் காம்ப்ளி அவர்கள் தாங்க. அப்படி வந்து அவர் ஆவரேஜ் வச்சிருந்தாலுமே இருபத்தி மூன்று வயதிலேயே அவருடைய டெஸ்ட் கிரிக்கெட் வாழ்க்கை முடிந்தது அப்படிங்கிறதாங்க ஒரு உண்மையான ஒரு விஷயம். பதினாலு இன்னிங்ஸ்லேயே வந்து சா ஆயிரம் ரன்களை கடந்தவர் ஒரு முக்கியமான வீரர் என்று சொன்னால் அது வினோத் காம்ப்ளி அவர்கள் தான். இருபத்தி மூன்று வயதில் டெஸ்ட் கிரிக்கெட் முடிஞ்சிருச்சு. இருபத்தி எட்டு வயதில் ஒரு நாள் தொடரும் அவருக்கு முடிஞ்சு போச்சுங்க. ஏன் அவர் வந்து இப்படியான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார் அப்படின்னா அவருடைய ஆட்டிடியூடு தாங்க காரணம். அதாவது வினோத் காம்ப்ளி வந்து ஒரு கரீபியர் வீரர் மாதிரி எப்பயுமே காட்சி அளிப்பாருங்க. ஆனால் அவருடைய பேட்டிங் வந்து நல்லா பயங்கரமாக விளாசக்கூடிய வீரர் கிடையாது, ஒரு ஸ்டைலிஷ் பேட்டிங் வீரருங்க வினோத் காம்ப்ளி அவர்கள். அவருடைய ஸ்ட்ரெயிட் டிரைவ்லாம் வந்து பக்காவாக இருக்குங்க. அவருடைய ஸ்ட்ரெயிட் டிரைவ் பேட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அவருடைய ஸ்டைல் செம்மையாக இருக்கும். ஆனால் அவருக்கு என்னென்னா ஷார்ட் பால் மட்டுமே அவருக்கு ஒத்து வராதுங்க.
என்ன அவருடைய பிரச்சனையாக இருந்துச்சுன்னா ஆட்டிடியூட். எல்லாருமே சொல்லுவாங்க ஆட்டிடியூட் is every thing அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த ஆட்டிடியூடு தாங்க அவருக்கு வந்து கிரிக்கெட் இதில் வந்து ஜொலிக்க முடியாமல் போனதுக்கு காரணம். என்னென்னா பயிற்சிக்கு சரியாக போக மாட்டாராம், பயங்கரமாக சண்டைகள் இது மாதிரி போன்ற. அப்போல்லாம் வந்து அந்த தொண்ணூறு தொண்ணூத்தொன்று காலகட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வினோத் காம்ப்ளி அப்படின்னு சொல்லும்போது நிறைய பிரச்சனைகள் நிறைய மாட்டினாருங்க. ரிக்கி பாண்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பிரச்சனைகளை நிறைய ஈடுபட்டு இருக்கார். ஆனால் அவருடைய கிரிக்கெட் வாரியம் வந்து அவருக்கு கவுன்சிலிங் கொடுத்து தொடர்ச்சியான ஒத்துழைப்பை கொடுத்து அடுத்த கட்ட நகர்வுக்கு வந்து அவர் அழைத்து சென்றார்கள். ஆனால் இவரை அழைத்து செல்வதற்கான அந்த வாய்ப்புகள் கிடைக்கப்படல. இவர் வந்து அணியில் இடம் பெறும் போது பார்த்தீங்கன்னா ஒன் டவுன் டூ டவுன் வந்து இறங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கல அவருக்கு. அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அசாருதீன், ரவி சாஸ்திரி, சித்து போன்ற பெரிய வீரர்கள் எல்லாம் இருந்த காலகட்டத்தில் அவரால் அப்போ கிடைக்கல. அஞ்சாவது டவுன் தான் இறங்குவார். அவருக்கு முன்னாடி வந்து சச்சின் டெண்டுல்கர் இறங்குவாருங்க. அதுக்கப்புறம் ஒரு குறுகிய காலத்திலே அவருக்கு ஃபர்ஸ்ட் டவுன் செகண்ட் டவுன் பேட்டிங்லாம் கிடைச்சிதுங்க. ஆனாலும் அதை வந்து அவர் சரியாக தக்க வைத்து கொள்ளவில்லை என்பது தான் உண்மைங்க. தொண்ணூற்றி ஏழு மேட்சில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு சச்சின் கேப்டனாக இருக்கும்போது சென்னையில் வந்து சயித் அன்வர் வந்து நூற்றி தொண்ணூற்றி நாலு ரன் அடிச்சாருங்க. அந்த மேட்ச் வந்து இந்தியாவுக்கு வந்து முந்நூற்றி இருபத்தி எட்டு ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்டதுங்க. அப்போ அந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஸ்கோர் எண்பத்தஞ்சு ரன்களை வந்து வினோத் காம்ப்ளி அவர்கள் அடித்திருந்தார். இருந்தாலும் அடுத்த ஆண்டுகள் அடுத்த ஆண்டு வரக்கூடிய தொடரில் வந்து அவருக்கு இடம் கிடைக்கல. ஏன்னா அவருடைய இடத்தை அசாருதீன் நிரப்பிவிட்டார் என்பது தாங்க உண்மை. ஒரு வெற்றியாளர்களாக நாம் கிடைக்கும் போது அந்த வெற்றியை தொடர்ச்சியான வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய தகுதிகளை நாம் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வினோத் காம்ப்ளியுடைய வாழ்க்கை வரலாற்றிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு பாடங்க. மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்ம ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.
மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில், மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.